அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இருக்கிற ஒளியியல். இந்த பாடத்திலிருந்து தேர்வில் வரக்கூடிய முக்கியமான 30 வினாக்கள் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 30 கேள்வி தான் இருக்குது. இதை நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புத்தக வினாவிடைகள் அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. ஒளியை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறுன்னு நம்ம சொல்லணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா, ஒளி என்பது ஒரு வகையான ஆற்றல், இது கரெக்டு. ஒளி எப்பொழுதும் நேர்கோட்டில் செல்லும், இது கரெக்டு. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவை, தவறு, ஊடகம் தேவையில்லை. காற்றில் ஒளியின் திசை வேகம் 3 × 10⁸ மீட்டர் வினாடி -1. ஸோ இங்கே தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாவது பாயிண்ட் மட்டும் தவறு. ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். கண்ணூறு ஒளியில் குறைந்த அலைநீளம் கொண்டது எது? கண்ணால் நம்ம பார்க்கும்போது நிறைய கலர் நமக்கு தட்டுப்படும். சிகப்பு கலரு, ஊதா கலரு, மஞ்சள் கலர், பச்சை கலரு, இப்படி நிறைய கலர் இருக்கா? இந்த நிறங்களில் எதில் குறைந்த அலைநீளம் இருக்குன்னு கேட்குறாங்க. விடை ஊதா நிறம், ஊதா நிறம். அடுத்து இங்கே பாருங்களேன், நாலாவது கேள்வி பார்த்துருவோம். கண்ணுறு ஒளியில் அதிக அலைநீளம் கொண்டது எது? குறைந்த அலைநீளம் கொண்டது ஊதான் பார்த்தோம். அதிகமான அலைநீளம் கொண்டது எது? விடை சிகப்பு நிறம். சிகப்பு நிறம் வந்து அதிகமான அலைநீளம் கொண்டது. அடுத்தது பாருங்கள், மூன்றாவது கேள்வி. கண்ணுறு ஒளியில் மிக அதிக விலகு கோணம் கொண்டது எது? இதுக்கான பதில் ஊதா நிறம். ஊதா நிறம் அதிகமாக சிதைக்கப்படும். அடுத்தது ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். கண்ணூறு ஒளியில் குறைந்த விலகு கோணம் கொண்டது எது? மிக அதிக விலகு கோணம்னா நம்ம ஊதா நிறம்னு பார்த்தோம். மிக குறைந்த விலகு கோணம்னா சிகப்பு நிறம். சிகப்பு நிறத்தை ஈஸியாக சிதைக்கவே முடியாது. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். ஒளி விலகலின் இரண்டாவது விதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒளி விலகலின் இரண்டாவது விதி ஸ்னெல் விதி என்று அழைக்கப்படுகிறது. ஸ்னெல் விதி. ஏழாவது கேள்வி. சூரிய உதயம் மற்றும் மறைவின் போது சூரியன் சிவப்பாக காட்சியளிக்க காரணம் என்ன? சூரிய உதயம் மற்றும் மறைவின் போது சூரியன் சிவப்பாக காட்சியளிக்க காரணம் என்ன? விடை ராலே ஒளிச்சிதறல். ராலே ஒளிச்சிதறல். எட்டாவது கேள்வி. ராலே ஒளிச்சிதறல் விதியின்படி ஒரு ஒளிக்கதிர் சிதைவடையும் அளவானது அதன் அலை நீளத்தின் எந்த மடங்கிற்கு எதிர்த்தகவில் இருக்கும்? இதுக்கான பதில் 4 மடங்குங்க. அதாவது இதை வந்து 1/λ4 இப்படி குறிப்பிடுவாங்க. அதாவது ஒரு ஒளிக்கதிர் சிதைவடையுதுன்னா அதன் அலைநீளத்தின் 4 மடங்குக்கு எதிர்த்தகவில் இருக்கும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி. மேகக்கூட்டங்கள் வெண்மை நிறமாக காட்சியளிக்க காரணம் என்ன? மேகக்கூட்டங்கள் வெண்மை நிறமாக காட்சியளிக்க காரணம் என்ன?
விடை மீ ஒளிச்சிதறல். மீ ஒளிச்சிதறல். அடுத்து 10வது கேள்வி, ஒரு கூழ்ம கரைசலில் உள்ள துகள்களால் ஒளிக்கதிர்கள் சிதறலடிக்கப்பட்டு ஒளியின் பாதை உருவாகும் நிகழ்வு. நல்லா பாருங்கள், கூழ்ம கரைசல் அதாவது ஒரு இருட்டான வீடு இருக்குது. அந்த வீட்டில் ஒரு ஜன்னலை ஓப்பன் பண்ணுறீங்க, சூரிய ஒளி உள்ளே போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒளியின் பாதை நமக்கு தென்படும். அந்த ஒளியின் பாதை உருவாக காரணமான நிகழ்வு என்ன? இதுக்கான பதில் டின்டால் விளைவு. நல்லா பாருங்கள், டின்டால் ஒளிச்சிதறல் என்பது பார்த்தீங்கன்னா கூழ்ம கரைசலில் மட்டும்தான் நடக்கும், வேறு எங்கேயும் நடக்காது. அடுத்து 11வது கேள்வி, வாயுக்கள் அல்லது திரவங்கள் வழியே ஒளிக்கற்றை செல்லும் பொழுது ஒரு பகுதி மட்டும் சிதறல் அடிக்கப்படும் நிகழ்வு எது? அதாவது ஒளி வந்து கற்றையாக போகுது, அதில் வந்து பாதி மட்டும் சிதிக்கப்படுது, மீதம் இருக்கிறது அப்படியே போயிட்டுருக்கு. இதுக்கு என்ன பேருன்னு கேட்குறாங்க. விடை ராமன் ஒளிச்சிதறல். ராமன் ஒளிச்சிதறல். இந்த ராமன் ஒளிச்சிதறலை பொறுத்த வரைக்கும் இங்கிருந்து தான் போன எக்ஸாமில் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் என்ன உருவாகுங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்படி ஒளி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு ஒளிக்கற்றை, இது ஒரு ஒளிக்கற்றை, இது ஒரு ஒளிக்கற்றை போகுது. ஒரு பொருள் மேலே படுது, பட்டுட்டு அந்த ஒளியானது அப்படியே சிதைவடைந்து வேறு பக்கம் போகுது. புரியுதுங்களா? கான்செப்ட் புரியுதுங்களா? இப்போ இந்த ஒளியானது, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், 8 அதிர்வெண் கொண்டது போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உருவாகும் போது பார்த்தீங்கன்னா சிலது வந்து 9ஆக மாறலாம், சிலது வந்து 7ஆக மாறலாம், சிலது வந்து 8ஆக கூட மாறலாம், சிலது வந்து புதிய அதிர்வெண்ணாக கூட உருவாகலாம். சரிங்களா? அதாவது கூடும் குறையும் சமமாக இருக்கும். புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போ 15 அந்த மாதிரி கூட உருவாகலாம். இதுக்கு என்னென்ன பேர் அப்படிங்கிறத கேட்பாங்க. ஸோ அதை வச்சு தான் அடுத்த கொஷின் வருது. 12வது கேள்வி, ராமன் ஒளிச்சிதறலில் படுகதிரின் அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகள். சமமான அதிர்வெண் இருந்தால் அதுக்கு என்ன பேர்? இதுக்கான பதில் ராலே வரிகள். சமமாக இருந்தால் ராலே வரிகள். 13வது கேள்வி, ராமன் ஒளிச்சிதறில் புதிய அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகள் புதுசாக உருவாச்சுன்னா அதுக்கு என்ன பேர்? இதுக்கு ராமன் வரிகள்னு பேர். அடுத்தது 14வது கேள்வி, ராமன் ஒளிச்சிதறில் படுகதிரின் அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண் குறைஞ்சா அதுக்கு என்ன பேர்? இதுக்கான பதில் ஸ்டோக் வரிகள். 15வது கேள்வி, ராமன் ஒளிச்சிதறில் படுகதிரின் அதிர்வெண்ணை விட அதிகமான அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகள் என்ன? இதுக்கான பதில் ஆன்டி ஸ்டோக் வரிகள். புரியுதுங்களா? அதாவது என்ன மாற்றம் ஏற்படுதுங்கிறது முக்கியம். இதை வச்சும் கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து 16வது கேள்வி, கார்டீசியன் குறியீட்டு மரபின்படி பொருளை எப்பொழுதும் லென்ஸிற்கு எந்த பக்கம் வைக்க வேண்டும்? விடைன்னு பார்த்தீங்கன்னா இடதுபுறம் வைக்க வேண்டும். இதை கேட்க சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. இடதுபுறம் வைக்க வேண்டும். 17வது கேள்வி, லென்ஸின் திறனின் எஸ்ஐ அலகு என்ன?
லென்ஸின் திறனின் எஸ்ஐ அலகு என்ன? இது வந்து டைரெக்டாகவே கேட்கக்கூடிய கேள்வி. விடை டையாப்டர். லென்ஸின் திறன் டையாப்டர். 18வது கேள்வி, லென்ஸின் திறன் என்பது என்னளவில் அந்த லென்ஸின் குவிய தொலைவின் எந்த மதிப்புக்கு சமம்? லென்ஸுடைய திறன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது அந்த லென்ஸுடைய குவிய தொலைவின் எந்த மதிப்புக்கு சமம்? இதுக்கான பதில் தலைகீழ் மதிப்புக்கு சமம். லென்ஸுடைய குவிய தொலைவின் தலைகீழ் மதிப்பு தான் லென்ஸுடைய திறன். 19வது கேள்வி, குறியீட்டு மரபின்படி குவி லென்ஸின் திறன் என்னவாக இருக்கும்? நல்லா பாருங்கள், குவி லென்ஸு இதனுடைய திறன் என்னவாக இருக்கும்? விடை நேர்குறி கொண்டதாக இருக்கும். குவி லென்ஸுனா நேர்குறி கொண்டதாக இருக்கும். 20வது கேள்வியை பாருங்கள், குறியீட்டு மரபின்படி குழி லென்ஸின் திறன் என்னவாக இருக்கும்? குவி லென்ஸுனா நேர்குறின்னு பார்த்துட்டோம், குழி லென்ஸுனா எதிர்குறி கொண்டதாக இருக்கும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, குவி லென்ஸுனா ப்ளஸ்ஸு, குழி லென்ஸுனா மைனஸு. 21வது கேள்வி, கண்ணின் உள் உறுப்புகளை பாதுகாப்பது எது? கண்ணின் உள் உறுப்புகளை பாதுகாப்பது எது? இதுக்கான பதில் ஸ்க்ளிரா. ஸ்க்ளிரா. 22வது கேள்வி, கண்ணின் நிறமுடைய பகுதி எது? கண்ணுடைய நிறமுள்ள பகுதி எது? இதுக்கான பதில் ஐரிஸ். ஐரிஸ். 23வது கேள்வி, கண்ணில் பொருளின் தூரத்திற்கு ஏற்ப குவிய தூரத்தை மாற்றிக்கொள்ள உதவுவது எது? அதாவது நீங்கள் இப்போ ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, டக்குன்னு வேறு ஒரு பொருளை பாருங்களேன், உடனே உங்கள் கண்ணை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த பொருளை பார்க்க வைக்குதா? இப்படி குவிய தூரத்தை மாற்றிக்கொள்ள உதவுவது எது? விடை சிலியரி தசைகள். சிலியரி தசைகள். 24வது கேள்வி, மனித கண்ணில் பார்வை நீட்டிப்பு ஏற்பட இரு அடுத்தடுத்த ஒளி துடிப்புகளுக்கு இடைப்பட்ட கால இடைவெளி எவ்வாறு இருக்க வேண்டும்? 16ல் ஒரு பங்கு இடைவெளி இருந்தால் தான் நம்ம அந்த பார்வை நீட்டிப்பை அனுபவிக்க முடியும். அடுத்து 25வது கேள்வி, மனித கண்ணின் பொதுவான அண்மை புள்ளியின் தூரம் என்ன? அண்மை புள்ளினா மனுஷ கண்ணால் எவ்வளோ பக்கத்தில் இருக்கிற பொருளை தெளிவாக பார்க்க முடியும். இதுக்கான பதில் 25 சென்டிமீட்டர். 25 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கிற பொருளை பார்க்கவே முடியாது. 25 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கிற பொருளை தான் நம்ம துல்லியமாக பார்க்க முடியும். 26வது கேள்வி, மையோபியா எனப்படும் கிட்டப்பார்வை ஏற்பட காரணம் என்ன? கிட்டப்பார்வைக்கு மையோபியான்னு பேருங்க. இதுக்கான காரணம் விழிக்கோளம் நீண்டு விடுதல். விழிக்கோளம் நீண்டு விடுதல். அடுத்த கேள்வியை பாருங்கள், ஹைப்பர் மெட்ரோபியா எனப்படும் தூரப்பார்வை ஏற்பட காரணம் என்ன? கிட்ட பார்வைக்கு மையோபியான் பேர், தூரப்பார்வைக்கு ஹைப்பர் மெட்ரோபியான் பேர். இதுக்கான பதில் விழிக்கோளம் சுருங்கி விடுதல். விழிக்கோளம் நீண்டுருச்சுன்னா கிட்ட பார்வை, விழிக்கோளம் சுருங்கிருச்சுன்னா தூரப்பார்வை. கிட்ட பார்வையை சரி செய்ய குழி லென்ஸை பயன்படுத்துவாங்க. கிட்ட பார்வைனா குழி லென்ஸு, தூர பார்வைனா குவி லென்ஸு. அடுத்து 28வது கேள்வி, வயது முதிர்வு தூரப்பார்வை என அழைக்கப்படுவது எது? வயது முதிர்வு தூரப்பார்வை என அழைக்கப்படுவது பிரஸ்போபியா வயசாயிருச்சுன்னா அவங்களுக்கு வரக்கூடியது. வயது முதிர்வு தூரப்பார்வை என அழைக்கப்படுவது பிரஸ்போபியா. 29வது கேள்வி, பார்வை சிதறல் குறைபாடு இதை எதன் மூலமாக சரி செய்யலாம்? அதாவது ஆஸ்டிக் மாட்டிசம் சொல்லுவாங்க. பார்வை சிதறல் குறைபாடு இதை சரி செய்ய உருளை லென்ஸை பயன்படுத்தணும். உருளை லென்ஸு. அதுவே வயது முதிர்வு தூரப்பார்வைனா இருக்குவிய லென்ஸு. 30வது கேள்வி, 1608இல் முதன் முதலில் தொலைநோக்கியை உருவாக்கியவர் யார்? 1608இல் முதன் முதலில் தொலைநோக்கியை உருவாக்கியவர் ஜோகன் லிப்ரேஸ். ஜோகன் லிப்ரேஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 30 கேள்வியை பார்த்துட்டோம். இதுக்கு பின்னாடி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே Book Back Question தான். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். ABCD என்ற 4 பொருட்களின் ஒளி விலகல் எண்கள் முறையே 1.31, 1.43, 1.33, 2.4 எனில் இவற்றில் ஒளியின் திசை வேகம் பெருமமாக உள்ள பொருள் எது? பெருமம்னா அதிகம்னு அர்த்தங்க. எந்த பொருளில் ஒளியின் திசை வேகம் அதிகமாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒளி விலகல் எண் எதில் குறைவாக இருக்குதோ அங்கே வேகம் அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே கான்செப்ட் படி பார்க்கும்போது ஏ தான் கரெக்டு. அதாவது 1.31 இதில் தான் ஒளியுடைய வேகம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அப்போ விடை ஏ. இரண்டாவது கேள்வி, பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்பிம்பம் கிடைக்க பொருள் வைக்கப்பட வேண்டிய தொலைவு. பொருளை எங்கே வைக்கணும்னு கேட்குறாங்க. இதற்கான பதில் 2F. இந்த இடத்துல வச்சோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பிம்பமானது சமமான பிம்பம், தலைகீழான பிம்பம், மெய்பிம்பமாக கிடைக்கும். அடுத்து மூன்றாவது கேள்வி, மின் விளக்கு ஒன்று குவிலென்சு ஒன்றின் முதன்மை குவியத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மின் விளக்கு ஒளியூட்டப்படும் பொழுது குவிலென்சு என்ன பண்ணுன்னு கேட்குறாங்க. குவிலென்சு இதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா இணைக்கற்றைகளை உருவாக்கும். அடுத்து நாலாவது கேள்வி, குவிலென்ஸின் உருப்பெருக்கமானது எப்பொழுதும் எந்த மதிப்பு உடையது? குவிலென்ஸின் உருப்பெருக்கம். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா நேர்குறி எதிர்குறின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம முன்ன தான் பார்த்தோம், குவி லென்ஸுன்னா நேர்குறி உரியது, குழி லென்ஸுனா எதிர்குறி உடையது. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா நேர்குறி என்பது தான் கரெக்டு. ஆனால் ஒரு சிலர் வந்து நேர்குறி எதிர்குறின்னு போடுறாங்க. இதை பற்றி சரியாக தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேள்வி வந்து கொஞ்சம் குழப்பமான கேள்வி தான். ஐந்தாவது கேள்வி, ஒரு குவி லென்ஸானது மிகச்சிறிய மெய்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்கினால் பொருள் வைக்கப்படும் இடம். பொருளை எங்கே வைக்கணும்? பொருளை ஈரிலா தொலைவில் வச்சோம்னா தான் இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும். ஈரிலா தொலைவு. அடுத்து ஆறாவது கேள்வி, ஒரு லென்ஸின் திறன் -4 டயாப்டர் எனில் அதன் குவிய தொலைவு என்ன?
இதுக்கான பதில் -0.25 மீட்டர். -0.25 மீட்டர். ஏழாவது கேள்வி, கிட்டப்பார்வை குறைபாடு உடைய கண்ணில் பொருளின் பிம்பமானது எங்கு தோற்றுவிக்கப்படுகிறது? கிட்டப்பார்வை குறைபாடு இருக்கவங்க கண்ணில் பிம்பமானது விழித்திரைக்கு முன்பாகவே உருவாக்கப்பட்டுரும். அதனால் அவங்களால பார்க்க முடியாது. அதுவே தூரப்பார்வைனா விழித்திரைக்கு பின்பாக உருவாக்கப்படும். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. கிட்ட பார்வைனா விழித்திரைக்கு முன்னாடி, ஸ்க்ரீனுக்கு முன்னாடி. அது தூர பார்வைனா ஸ்க்ரீனுக்கு பின்னாடி. அடுத்து எட்டாவது கேள்வி, விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது எது? விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு வயசானவங்களுக்கு வரும், நம்ம முன்னாடி தான் பார்த்தோம். விடை இரு குவிய லென்ஸு, இரு குவிய லென்ஸு. ஒன்பதாவது கேள்வி, சொல் அகராதியில் உள்ள சிறிய எழுத்துக்களை படிப்பதற்கு உகந்த லென்ஸு எது? சொல் அகராதினா டிக்ஷனரிங்க. டிக்ஷனரியில் இருக்கிற சின்ன சின்ன எழுத்துக்களை படிக்கணும்னா நமக்கு எது பயன்படும்னா 5 சென்டிமீட்டர் குவிய தூரம் கொண்ட குவி லென்ஸு தான் பயன்படும், குவி லென்ஸு. அடுத்து 10வது கேள்வி, ஒரு முப்பட்டகத்தின் வழியே செல்லும் நீலம், பச்சை மற்றும் சிகப்பு நிறங்களின் திசை வேகங்கள், திசை வேகத்தை எப்படி கொடுத்துருக்காங்க எனில் பின் வருவனவற்றுள் எந்த சமன்பாடு சரியானது? இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா ஈ தான் கரெக்டு. நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? சிகப்பு வண்ணம் என்பது அதிக அலைநீளம் கொண்டது, நீலம் என்பது குறைவானது. ஸோ இங்கே கான்செப்ட் எப்படி பார்க்கும்போது, அதாவது சிகப்பு அதிகம், அதை விட குறைவு க்ரீனு, அதை விட குறைவு ப்ளூ. சரிங்களா? ஸோ இங்கே இதுதான் ஆன்சர். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். ஒளி செல்லும் பாதை எவ்வாறு என்று அழைக்கப்படுகிறது? ஒளி செல்லும் பாதை ஒளி கதிர் என்று அழைக்கப்படும், ஒளி கதிர். அடுத்து ரெண்டாவது கேள்வி, ஒரு ஒளி புகும் ஊடகத்தின் ஒளி விலகல் எண் எப்பொழுதும் ஒன்றை விட, ஒரு ஒளி புகும் ஊடகத்தில் ஒளி விலகல் எண் எப்பொழுதும் ஒன்றை விட அதிகமாகத்தான் இருக்கும். அதிகம், குறையாது, ஒன்றை விட அதிகமாக தான் இருக்கும். அடுத்து மூன்றாவது கேள்வி, படுகின்ற ஒளிக்கற்றையின் ஆற்றலும் சிதறலடைந்த கற்றையின் ஆற்றலும் சமமாக இருந்தால் அது எந்த டைப்பான சிதறல் எனப்படும்? விடை மீட்சி சிதறல். அதாவது படுகின்ற ஒளிக்கற்றையின் ஆற்றலும் சமம், சிதறலடைந்த கற்றையின் ஆற்றலும் சமம், ரெண்டும் ஈக்குவலாக இருந்தால் அதை மீட்சி சிதறல் சொல்லுவாங்க. நாலாவது கேள்வி, ராலே சிதறல் விதிப்படி சிதறல் அளவானது படுகின்ற ஒளிக்கதிரின் எதன் 4 மடங்கிற்கு எதிர்த்தகவில் இருக்கும்? நம்ம முன்னாடியே பார்த்தோம், அலை நீளம், அலை நீளம், அலை நீளத்துடைய 4 மடங்கிற்கு எதிர்த்தகவில் இருக்கும். அடுத்து ஐந்தாவது கேள்வி, எது கண்ணுக்குள் நுழையும் ஒளியின் அளவை கட்டுப்படுத்துகிறது? எது கண்ணுக்குள் நுழையும் ஒளியின் அளவை கட்டுப்படுத்துகிறது? இதுக்கான பதில் ஐரிஸ். ஐரிஸ் என்பது கண்ணுக்குள் நுழையும் ஒளியின் அளவை கட்டுப்படுத்துகிறது. அடுத்தது சரியா தவறா என கூறுக. தவறு எனில் கூற்றினை திருத்துக. இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். அடர்வு மிகுந்த ஊடகத்தில் ஒளியின் திசை வேகமானது அடர்வு குறை ஊடகத்தில் இருப்பதை விட அதிகமாக இருக்கும்.
இது சரியான்னு கேட்டால் இது தவறு. அதாவது நல்லா கவனிங்க, அடர்வு மிகுந்த ஊடகம்னா வேகம் கம்மியாக இருக்கும், அடர்வு குறைந்த ஊடகம்னா வேகம் அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து என்ன வந்திருக்கணும்? குறைவாக இருக்கும் என்று வந்திருக்கணும். குறைவு என்பதுதான் சரி. புரியுதுங்களா? அதாவது ஊடகம் வந்து எந்த அளவுக்கு அடர்வு மிகுந்ததாக ஆகுதோ, எந்த அளவுக்கு அடர்த்தி அதிகமாகுதோ அந்த அளவுக்கு வேகம் கம்மியாக இருக்கும். அடர்த்தி குறைய குறைய வேகமும் அதிகமாகும். சரிங்களா? ரெண்டுமே ஆப்போசிட் டைரெக்ஷனில் நடக்கும். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். லென்ஸின் திறனானது லென்ஸின் குவிய தொலைவை சார்ந்தது. இது சரியான்னு கேட்டால் இது சரிதான். லென்ஸின் திறன் என்பது லென்ஸினுடைய குவிய தொலைவை சார்ந்தது. அடுத்து மூன்றாவது கேள்வி, விழி லென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் தூரப்பார்வை ஏற்படுகிறது. இதுக்கான பதில் வந்து தவறுங்க. விழி லென்ஸுடைய குவிக்கும் திறன் அதிகமானால் கிட்ட பார்வை தான் ஏற்படும், தூர பார்வை ஏற்படாது, கிட்ட பார்வை ஏற்படும். அடுத்து நாலாவது பாயிண்ட்டு, குவி லென்ஸானது எப்பொழுதும் சிறிய மாய பிம்பத்தை உருவாக்கும். இது கரெக்டானு கேட்டால் இது தவறு. எப்பொழுதும் சிறிய மெய்பிம்பத்தை உருவாக்கும். அடுத்தது பொறுத்துக. ரெட்டினா என்பது விழித்திரை, கண் பாவை என்பது கண்ணில் ஒளிக்கதிர் செல்லும் பாதை, சிலியரி தசை என்பது விழி ஏற்பமைவு திறன் அதை உருவாக்குது. கிட்ட பார்வை, கிட்ட பார்வைனா சேய்மை புள்ளி விழியை நோக்கி நகர்தல், அதாவது விழியை நோக்கி உள்ளே வர்றது. தூரப்பார்வைனா அண்மை புள்ளி விழியை விட்டு விலகிச் செல்லுதல். ஸோ இதுதான் வந்து சரி. அடுத்தது ஐந்தாவது பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியானதுன்னு நம்ம சொல்லணும். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். கூற்று, ஊடகத்தின் ஒளி விலகல் எண் அதிகமாக இருந்தால், அதாவது அடர்வு மிகுந்த ஊடகமாக இருந்தால் அந்த ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் குறைவாக இருக்கும். நம்ம இப்போ தானே பார்த்தோம். அதாவது ஒளி விலகல் எண் அதிகமாக இருந்தால், அதாவது அடர்வு மிகுந்த ஊடகமாக இருந்தால் அங்கே வந்து ஒளியின் திசை வேகம் குறைவாக தான் இருக்கும். காரணம், ஊடகத்தின் ஒளி விலகல் எண் ஒளியின் திசை வேகத்திற்கு எதிர்த்தகவில் இருக்கும். இரண்டும் சரிதான். அப்போ கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்து கடைசி கேள்வியை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, கேள்வியை பாருங்கள். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, விழி லென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் கிட்டப்பார்வை என்னும் பார்வை குறைபாடு தோன்றுகிறது. காரணம், குழி லென்ஸை பயன்படுத்தி கிட்டப்பார்வை குறைபாட்டை சரி செய்யலாம். இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.